என் இந்திய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மாசிமகம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பகோணம் மகாமக குளத்தில் மக்கள் புனித நீராடுவாங்க வட இந்தியர்கள் இந்த நாளை கும்பமேளா என்று சொல்லிக் கொண்டாடுவாங்க அதையும் தாண்டி இந்த மாசிமக தினத்தில் பல தெய்வங்கள் தங்களோட திருவிளையாடல்களை நிகழ்த்தி பல அற்புத நிகழ்ச்சிகளை பூலோகத்தில் நிகழ்த்தி இருக்காங்க காசியில் பிறந்தோர் பாவம் கும்பகோணத்தில் போகும் கும்பகோணத்தில் பிறந்தோர் பாவம் மகாமக குளத்தில் நீராடினால் போகும் அப்படி என்று சொல்லி இருக்காங்க அது எதனால் அப்படி கூறுகிறார்கள் இந்த மாசி மகத்திற்கும் கும்பகோண மகாமக குலத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு ஏன் அந்த மகாமக குலம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு பங்குனி உத்திரம் தைப்பூசம்னா முருகனுக்கு உரியது சிவராத்திரினா சிவனுக்கு உரியது நவராத்திரினா அம்மனுக்கு உரியது ஏகாதசினா பெருமாளுக்கு உகந்தது போல மாசிமகம் எந்த தெய்வத்திற்கு உரியதுன்னு தெரியுமா எந்த நாளில் மாசி மகம் வருது அன்று என்னெல்லாம் செய்யணும் அன்று எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் மகாமகம் மற்றும் மாசிமகம் உருவான உண்மை வரலாற்றை இந்த ஒரே வீடியோவில் நீங்க இதுவரை கேள்விப்படாத பல சுவாரஸ்யமான தகவல்களோடு தெரிஞ்சுக்கலாம் இதேபோன்று இன்னும் நிறைய புராண கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் தெரிந்து கொள்ள உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மாசி மகத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ள வாங்க இப்ப வீடியோ கொள்ள போலாம் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை மாசி மகம் வருது அன்றைய தினம் அதிகாலை நான்கு மணி துவங்கி மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை மக நட்சத்திரம் உள்ளது சிவ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாள் மாதங்களில் மகத்தான மாதம் மாசி மாதம் மாசி மாதத்தில் நாம் செய்யும் எந்த காரியமும் ரெட்டிப்பு பலன்களை தரும் எல்லா மாதங்களிலும் மக நட்சத்திரம் வந்தாலும் மாசி மாதம் வரும் மக நட்சத்திரமே சிறப்புக்குரியதாய் உள்ளது அன்றைய தினம் விரதம் இருந்தால் மறுபிறவி கிடையாது அப்படின்னு புராணங்களில் கூறியுள்ளது இப்போ மகாமகத்தின் புராண வரலாறு என்ன என்று தெரிஞ்சுக்கலாம் முன்பொரு காலத்தில் புண்ணிய நதிகளான கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதை காவேரி சிந்து கோதாவரி சராயு தாமிரபரணி ஆகிய ஒன்பது நதிகளும் பத்தர்களின் பாவங்களைப் போக்கி அவர்கள் பாவ நதிகளாய் மாறியதால் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைலாயமலை சென்று சிவபெருமானை வணங்கி எங்களிடத்தில் மகா பாவிகளும் மிகப்பெரிய பாதகங்களை செய்தவர்களும் நீராடி எல்லா பாவங்களையும் எங்களிடம் விட்டுவிட்டு அவர்கள் நற்கதியை அடைந்து வாழ்ந்து வருகிறார்கள் எங்களிடம் விட்ட பாவங்களை நாங்கள் எங்கு போக்குவது என்று சிவபெருமானிடம் கேட்டார்கள் அதற்கு சிவபெருமான் கும்பகோணத்தில் திக்கில் ஓர் தீர்த்தம் உண்டு அதில் குறு சிம்ம ராசியில் இருக்கும்போது வரும் நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளை மகாமக நாள் என்று கூறுவார்கள் அந்த நாளில் அத்தீர்த்தம் முறைப்படி நீராடினால் உங்களின் பாவங்கள் நீங்கும் அப்படி என்று சொல்லி சிவபெருமான் கைலாயத்திலிருந்து நவகன்னிகைகள் ஒன்பது பேரையும் மகாமக திருக்குலத்திற்கு அழைத்து வந்து அவர்களின் பாவங்களைப் போக்கினர் இந்த மகாமக குலத்தினை நவகன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கினர்கள் இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்றும் நவகண்ணியர் தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது அந்த வகையில் ஒரே நேரத்தில் பன்னிரண்டு சைவ கோவில்களின் சுவாமிகள் ஒரே இடத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி கொடுப்பது இந்த திருக்குலத்தில் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி வேற எங்கும் நடக்காது மாசிமக தினத்தன்று கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் நீராட நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் மக்கள் கும்பகோணத்துக்கு வருவார்கள் மாசிமக தினத்தன்று ஈரேழு பதினான்கு லோகத்தில் வசிப்பவர்களும் இந்த திருக்குலத்தில் நீராட வருவார்கள் நம்முடைய புராணத்தில் கூறப்பட்டிருக்கு ஒரு யுகத்தின் முடிவில் ஏற்படும் பிரளயத்திலிருந்து சகல ஜீவராசிகளும் அழிந்து போகக்கூடிய நிலையை உணர்ந்த படைப்பு கடவுளான பிரம்மதேவன் அதை தவிர்க்க சிவபெருமானை வேண்டி நிற்பார் பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த அழிவைத் தடுக்கும் பொருட்டு சிவபெருமான் பிரம்மனிடம் ஒரு கும்பத்தில் உலகப் பொருட்கள் அனைத்தையும் நிரப்பி அதை மேர்மலையின் உச்சியில் வைக்கச் சொன்னார் பிரளயத்திற்கு பிறகு உலகம் அழிந்த நிலையில் மீண்டும் அதனை உருவாக்க அந்த அமிர்த கலசத்தை இறைவன் ஒரு அம்பாலிய அந்த கும்பத்தின் மூக்கு பகுதி அதாவது முன்னால் இருக்கும் கூம்பு போன்ற கோணப்பகுதி உடைந்து விழுந்த இடமே கும்பகோணம் என்று பெயர் பெற்றது இது நடந்த தினம் மாசிமகம் பிரம்மா மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் தோன்றிய அன்று மீண்டும் உலகை உருவாக்கி இருக்கிறார் மாசிமக தினத்தில் கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது முடியாதவர்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் நீராடி மகாமக குளத்தில் நீராடிய பலனை பெறலாம் இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு தடவை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் கிடைக்கும் இந்த மகாமக குலத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை நூறு முறை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும் மகாமக குலத்தில் ஒரு தடவை நீராடினால் கங்கைக்கரையில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மூன்று காலமும் நீராடிய பலன் கிடைக்கும் இந்த புண்ணிய நாளில் மகாமக குலத்தில் வடபுறத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு தனது கோத்திரம் மனைவியின் கோத்திரம் உள்ளிட்ட ஏழு கோத்திரங்களையும் சேர்ந்தவர்கள் ஏழு தலைமுறைகளுக்கு நற்கதியை அடைவார்கள் வடபுறத்தில் உள்ள கிணற்றில் மகாமகத்தன்று காசியிலிருந்து நீர் வருகிறது என்று சொல்லுவார்கள் கும்பகோணத்தில் புனிதமான மகாமக குளத்தை சுற்றி பதினாறு மண்டபங்கள் இருக்கிறது அதில் பிரம்ம தீர்த்தேஸ்வரர் முகுந்தேஸ்வரர் தாளேஸ்வரர் விருஷபேஸ்வரர் பரமேஸ்வரர் கோணேஸ்வரர் பத்தீஸ்வரர் பைரவேஸ்வரர் அகத்தீஸ்வரர் வியாசேஸ்வரர் உமைபாகேஸ்வரர் நைருதேஸ்வரர் பிரம்மேஸ்வரர் கங்காதேஸ்வரர் முக்த தீர்த்தவரர் சேத்திரபாலேஸ்வரர் ஆகியோர் அருள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் இங்குள்ள சிவன் கோயில்களுக்கு தலைமையாய் இருப்பது கும்பேஸ்வரர் கோவில்தான் பதினைந்து ஏக்கர் பரப்புள்ள இந்த திருக்குளத்தை வெட்டியவர் அச்சுதப்ப நாயக மன்னரின் அமைச்சர் கோவிந்த தீட்சிதர் இந்த நகரில் ஏழு குளங்கள் இருக்கும் மூன்று கிணறுகள் இருக்கும் நான்கு காவிரி தீர்த்தங்கள் உட்பட பதினாறு தீர்த்தங்கள் இருக்கும் மகாமக குளத்தில் அறுபத்தாறு கோடி தீர்த்தங்கள் கலந்திருக்கும் ஒன்பது நதிகளும் மாசியில் இந்த குலத்தில் வந்து கூடும் இந்த குளத்திற்கு பதினாறு கிணறுகள் உள்ளன இந்த குளத்தில் அமிர்தம் கலந்துள்ளதால் எப்போது நீராடினாலும் புண்ணியம் கிடைக்கும் அதிலும் மகாமகத்தென்று நீராட ஏராளமான புண்ணிய பலன்கள் வந்து சேரும் இந்த குலத்தை வணங்கினால் சிவபெறு பெறலாம் இந்த குலத்தை வணங்கினால் சிவபெருமானோடு சேர்ந்து எல்லா தேவர்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும் இந்த குலத்தின் நீரை சிறிதளவு உட்கொண்டாலே சகலவிதமான பாவங்களும் தீரும் இங்கு நீராட வேண்டுமென மனதால் நினைத்தால் கூட புண்ணியம் தான் தொடர்ந்து ஐந்து வருடங்கள் மாசி மகத்தன்று மகாமக குலத்தில் மூழ்கி எழுவதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மகாமகத்தன்று நீராடினால் வாரிசுகள் ஆயுள் அதிகரிக்கும் மாசி மக நாளில் இங்கு அமைந்த பதினேழு சிவன் கோவில்களையும் ஐந்து விஷ்ணு கோவில்களையும் மாமாங்க குலக்கரைக்கு பக்கத்தில் அமைந்த பதினாறு சின்ன சிவசன்னதிகளையும் தரிசிப்பது நல்லது இந்த குலத்தின் நீரை சிறிதளவு உட்கொண்டாலே சகலவிதமான பாவங்களும் தீரும் இங்கு நீராட வேண்டுமென மனதால் நினைத்தால் கூட தான் தொடர்ந்து ஐந்து வருடங்கள் மாசி மகத்தன்று மகாமக குலத்தில் மூழ்கி எழுவதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் மகாமகத்தன்று நீராடினால் வாரிசுகள் ஆயுள் அதிகரிக்கும் மாசி மக நாளில் இங்கு அமைந்த பதினேழு சிவன் கோவில்களையும் ஐந்து விஷ்ணு கோவில்களையும் மாமாங்க குலக்கரைக்கு பக்கத்தில் அமைந்த பதினாறு சின்ன சிவசன்னதிகளையும் தரிசிப்பது நல்லது மாசி மகத்தன்று அத்தனை சுவாமிகளும் இந்த குலத்தில் தீர்த்தவாரி காண்பார்கள் அதில் ஒரு கோவிலான ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் மட்டும் ஏகாம்பரநாதரை பதில் காமாட்சி அம்மன் தீர்த்தவாரி எழுந்துருள்வார்கள் இதன் மூலம் அம்மையும் அப்பனும் ஒன்றே என்பதை உணரலாம் ஒருமுறை வருண பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டபோது அவர் கடலிலேயே மூழ்கியிருந்தாராம் அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கியபோது சிவபெருமான் வருணனின் வேண்டுதலுக்கு செவி அவருக்கு அருள் பாலித்தார் வருண பகவான் தன்னுடைய தோஷத்திலிருந்து நிவாரணம் அடைந்த தினமும் இந்த மாசி மக தினம்தான் இந்த தினத்தில் புனித நீராடும் நபர்களுக்கு பாவங்களை போக்கிட சிவனிடம் வருண பகவான் அருள் செய்ய கேட்டுக்கொண்டார் அதைக் கேட்ட சிவபெருமானும் கேட்ட வரத்தை கொடுத்தார் வருண பகவானுக்கு முழுமையாக தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் என்பதால் அன்றைய தினம் புனித நீராடுவது புண்ணியமா பார்க்கப்படுகிறது மாசிமகத்தன்று புனித நீராடுபவர்கள் விரதம் இருந்து கடவுளை வழிபாடு செய்தால் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு வாழ்வில் இருக்கும் சகல விதமான துன்பமும் விலகி சுகமான வாழ்வை அடைய முடியும் சிவதீட்சை பெற உகந்த நாளாக மாசி மகம் இருப்பதால் சிவனை மனமுருகி நினைத்துக் கொண்டால் புண்ணியம் பல மடங்கு பெருகும் சிவனிடம் சக்திதான் பெரிது என விவாதித்ததன் பலனாக சிவனின் சாபம் பெற்ற பார்வதி தேவி வளம்புரி சங்காக மாறி தாமரையில் தவம் இருந்த நேரம்தான் தக்ஷன் பிரஜாபதி தன்னுடைய மனைவியுடன் சென்று யமுனை நதியில் நீராடுவார் அப்போது வளம்புரி சங்கினை அவர் கையில் எடுத்ததும் எண்ணி பார்க்காத வகையில் ஒரு அழகிய பெண் குழந்தையாக அந்த சங்கு மாறியிருக்கும் இதை கண்டு திகைத்து போன அவர் அந்த பெண் குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு வந்து தாக்ஷாயினி என பெயரிட்டு வளர்ப்பார் அம்பிகை வளம்புரி சங்காக கிடந்து தாக்ஷாயினியாக உருவெடுத்த நாளும் மாசி மகம்தான் அந்த தினம் பெண்களுக்குரிய விரத தினமாகவும் போற்றப்படுது பாதாளத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொணர்ந்த நாளும் மாசி மகம் நாள்தான் அதனால் மாசி மகத்தன்று சிவபெருமானையும் பார்வதியையும் விஷ்ணு பகவானையும் வணங்குவது மிகவும் சிறப்பானது மக நட்சத்திரத்தை பித்து தேவா நட்சத்திரம் அப்படி என்று சொல்லுவார்கள் நதி கடல் குளம் புண்ணிய தீர்த்தங்கள் போன்ற இடங்களில் தர்ப்பணம் பிதுர்கடன் செய்வது நன்மையை அள்ளித்தரும் எப்பவுமே அமாவாசை நாள்தான் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த உகந்த நாள் ஆனால் மாசி மகத்தன்று வரும் பௌர்ணமி அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் சிறந்த புண்ணியம் கிடைக்கும் இதனால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் மாசிமகம் வரும் நாளில் புனித நீராடுதல் மிகச் சிறப்பான பலன்களை மாசி மாசிமகம் அன்று முறைப்படி விரதம் இருந்தால் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் மாசி மகத்தன்று குலதெய்வத்தை வழிபடுவதும் தரிசிப்பதும் மகத்தான பலன்களை அள்ளித்தரும் மேலும் மகாவிஷ்ணு மகேஸ்வரர் மற்றும் முருகனாகிய மூன்று தெய்வங்களையும் வழிபட்டால் இந்த பிறப்பு மட்டுமல்லாமல் முன் ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகி ஓடும் ஆக மொத்தம் மாசி மகமன்று அனைத்து தெய்வங்களையும் வழிபடலாம் ஒருமுறை இந்திரன் தன்னோட ஐராவதம் யானை மீது அமர்ந்து வலம் வந்துகிட்டு இருந்தபோது எதிரே மிகவும் கோபக்கார முனிவரான துர்வாச முனிவர் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மலர்மாலையை இந்திரனுக்கு பரிசாக கொடுத்தார் ஆனால் இந்திரன் அகங்காரத்தோட யானையை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த மாலையை வாங்காமல் தன் யானையோட தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை வாங்கினார் தன்னோட தும்பிக்கையை நீட்டி அந்த மலர் மாலையை வாங்கிய ஐராவதம் யானையும் சும்மா இல்லாமல் துர்வாசர் கொடுத்த அந்த மாலையை பிச்சை எறிந்துவிட விட தன்னோட காலடியில் போட்டு மிதிச்சு துவம்சம் செஞ்சாரு கடும் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் இந்திரனை கடுமையாக சபிச்சதோடு மட்டுமில்லாமல் தேவர்களிடம் உள்ள அனைத்து சக்திகளும் நீங்கும் படிசாபம் இட்டார் தங்களுடைய அனைத்து சக்திகளையும் செல்வங்களையும் இழந்த தேவர்கள் கஷ்டப்பட்டு அசுரர்களை எதிர்க்க முடியாமல் கடுமையான வேதனையில் இருந்தார்கள் தங்களுடைய இந்த பிரச்சனையை மகாதேவனிடமும் மகாவிஷ்ணுவிடமும் முறையிட உடனே அவர்கள் இரண்டு பேரும் பார்க்கடலில் இருக்கும் அமிர்தத்தை தேவர்கள் சாப்பிட்டால் விமோட்சனம் கிடைக்கும் என்று கூற இதை தெரிந்து கொண்ட அசுரர்கள் அமிர்தத்தைக் கைப்பற்ற போட்டி போட பார்க்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்க தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது பார்க்கடலில் கிடைக்கும் அமிர்தத்தை இருதரப்பினரும் சரிசமமாக பங்கு போட வேண்டும் என்பது அந்த ஒப்பந்தம் அதன்படி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து பார்க்கடலை கடைந்தார்கள் மந்தாரமலையை மத்தாகவும் வாசகை பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி பார்க்கடலை கடைந்தார்கள் ஆணவமும் சூட்சம அறிவும் இல்லாத அசுரர்கள் பாம்போட தலைப்பகுதியை பிடித்து இருந்தார்கள் தேவர்கள் வாசகி பாம்போட வால் பகுதியைப் பிடித்து கடைந்தார்கள் பல ஆண்டுகள் பார்க்கடல் கடையப்பட்ட பிறகு இந்திரனுடைய ஐராவதம் யானையும் காமதேனுவும் கற்பக விருட்சமும் புஷ்பக விமானமும் பாரிஜாத மரமும் செந்தாமரை மலரில் ஸ்ரீ மகாலட்சுமியும் எழுந்தருளினார்கள் தொடர்ந்து பார்க்கடல் கடையப்பட்டுக்கிட்டே இருக்க திடீரென ஆலகால விஷம் வெளிவந்தது தேவர்களும் அசுரர்களும் நாலாபுரமும் ஓட ஈசன் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து பருகினார் தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் ஒன்று சேர்ந்து பார்க்கடலை தொடர்ந்து கடைய விஷ்ணு பகவான் ஆமை உருவம் கொண்டு மந்தாரமலையை தாங்க ரொம்ப வேகமாக பார்க்கடல் கடைய மூவுலகமும் வியக்கும் வகையில் பார்க்கடலில் இருந்து அமிர்த கலசத்தை ஏந்தியவாறு தன்வந்திரை பகவான் அவதாரம் எடுத்தார் மகிழ்ச்சியில் எல்லாரும் மூழ்கி போய் இருக்க அப்போது அசுரர்கள் அமிர்த கலசத்தை தட்டிப் பறிக்க முயற்சி செய்தார்கள் அப்பொழுதுதான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை காப்பாற்றினார் அதிலிருந்து சில துளிகள் பூலோகத்தில் விழுந்த இடங்களே பிரயாக்ராஜ் உஜ்ஜயினி ஹரித்வார் நாசிக் என்கிற நான்கு நகரங்கள் வேறு சில புராணங்களின்படி தேவர்கள் அசுரர்களை எதிர்கொள்ள முடியாதபோது அவர்கள் அமிர்தக்கூடத்தை இந்திரதேவனின் மகனான ஜெயந்தன் இடம் கொடுத்தார்கள் ஜெயந்தன் ஒரு காகம் வடிவம் எடுத்து அமிர்த அமிர்தக்கூடத்தை அசுரர்களிடமிருந்து காப்பாற்ற ஓடும்போது அமிர்த கலசத்தின் நான்கு துளிகள் பிரயாக்ராஜ் உஜ்ஜேனி ஹரித்வார் நாசிக் என்கிற நான்கு நகரங்களில் அமிர்தம் விழ அங்கு நான்கு புண்ணிய நகரங்கள் தோன்றியது இதன் நினைவாக கொண்டாடப்படுவதுதான் கும்பமேளா அமிர்த கலசத்துடன் ஜெயந்தன் சொர்க்கத்தை அடைய பன்னிரண்டு நாட்கள் ஆகியது தேவர்களின் ஒரு நாள் பூமியில் ஒரு வருஷத்துக்கு சமம் அதனால் கும்பமேளா பன்னிரண்டு வருட இடைவெளியில் கொண்டாடப்படுகிறது தேவர்கள் இழந்த சக்தியை மீண்டும் பெற பல தெய்வங்கள் ஒன்று கூடி பார்க்கடலை கடைந்து வெளிவந்த அமிர்த கலசத்து துளிகள் விழுந்த புண்ணிய நதிகளில் நீராடுவதால் ஒரு மனிதனுடைய வாழ்நாள் பாவங்கள் அனைத்தும் நீங்கி துன்பங்களில் இருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத மோட்ச நிலையை அடைவார்கள் நவகிரகங்களில் சில குறிப்பிட்ட சுபக்கிரகங்களும் நட்சத்திரங்களும் ஒரே நாளில் ஒரே நேர்கோட்டில் இணையும் அற்புதமான நாள் இந்த மகா கும்பமேளா மாசி மக நட்சத்திரத்தில் நடந்த புராண சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளையும் ஏன் மகாமகம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்றும் மக நட்சத்திரத்தில் என்னென்ன தெய்வத்தை வழிபடலாம் என்றும் இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டீர்கள் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க உங்கள் நண்பர்களிடம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க தொடர்ந்து இதே போன்று மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்